Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து ஒரு பொது கேள்வியும் நமக்கு இருக்குது. ஸோ ஒன்பது கிரகங்களை பற்றின பொது தகவல்கள் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு என்ன ஒரு அருமையான கேள்வி வச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த புது வருடம் பிறந்து நமக்கு முதல் மாதம் முடியக்கூடிய ஒரு தருவாயில் நம்ம இருக்கோம் இல்லையா? எல்லாருக்குமே இந்த மாதம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து கேதுவோட சேர்ந்து கன்னி ராசியில் அவர் வந்து பிரவேசம் செஞ்சிருக்கிறாரு. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரன், இந்த சந்திரன் கேது ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். கொஞ்சம் நமக்கு மனசுல வந்து சின்ன சின்ன கிளேசங்கள் எல்லாம் இருக்கும், ஒரு குழப்பங்கள் இருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சின்ன உறுத்தல் வேற நமக்கு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலமாலாம் இருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கான முடிவுகளை நம்ம தவிர்த்திடலாம். நண்பர்கள், உறவினர்கள் இவங்களிடத்தில் நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு குறிப்பாக அந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சண்டையெல்லாம் போட்டு இது முடிஞ்சிருச்சு, இதுக்கு இனிமே நமக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்ச விஷயங்கள் ஒரு சிலருக்கு அது திரும்பவும் ரீகூப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. அதனால் எந்த ஒரு விஷயமாக இன்னைக்கு நீங்கள் சண்டை போடணும், இல்லை ஒருத்தங்களோட வந்து விவாதிக்கணும், இதுக்கு ஒரு ஆர்கியூ பண்ணணும்னா கூட யோசிச்சு பண்ணுங்க. சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு தீபமேற்றலாம். பஞ்சமி திதி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக ஒரு வாராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பஞ்சமத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் பஞ்சமி திதி, கொஞ்சம் நமக்கு கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா செவ்வாய் ஹோரையில அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சி எடுத்தீர்கள் அப்படின்னு சொன்னா அந்த கடன் சீக்கிரமே உங்களுக்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்க வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ரிஷபராசி அன்பர்கள் இன்று நரசிம்ம பெருமானை வணங்கலாம். கோவிலுக்கு வெள்ளம் வந்து தானம் செய்யறது ரொம்ப விசேஷம். இன்று செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேற பெண் தெய்வங்களை வழிபாடுகள் செய்யலாம். வீட்டிலேயே லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்தாலும் இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் நமக்கு மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனும் புதனும் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒரு ஸ்மால் டைம் செப்பரேஷன், அந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் ஊருக்கு போகலாம், இல்லை ஹஸ்பண்ட் எங்கேயாவது வெளியூர் போகலாம், அந்த மாதிரியான ஒரு ஸ்மால் டைம் செப்பரேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது சண்டையினாலெல்லாம் வர்றது கிடையாது. வேற ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு விஷயமாகவோ அல்லது வெளியூர் பிரயாணங்களோ ஏதாவது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். குறிப்பா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால எங்கேயாவது வெளியில போற இடத்துலையோ இல்லை பஸ்லேயோ எங்கேயாவது இன்னைக்கு நமக்கு சில வாக்குவாதங்களோ இல்லை சண்டைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு உங்க வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு குடைய சந்திர பகவான் கேத்துவுடன் இருப்பதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வார்த்தையில் கவனம் வேண்டும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் கேத்துவோட இருக்கார். ஒரே மனக்குழப்பம்தான், இல்லை ஒரே விரக்தி அடையணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம இன்று அனுபவிக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. இதுல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனசஞ்சலங்கள் இருந்தாலும் இன்னைக்கு வேலையெல்லாம் சுமூகமாகவே இருக்கும். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து பார்த்து எடுப்பது நல்லது. இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சலும் அதிகமாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகம் இருக்க காரணத்தினால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று தொய்வும் இந்த மன ஆரோக்கியத்தில் சில கிளேசங்களும் இடம்பெற வாய்ப்புகள் உண்டு. விநாயகரினுடைய வழிபாடும் விநாயகர் ஆலயத்திற்கு பால் அபிஷேகமும் செய்வது இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைத்து கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் புதனுடன் சேர்ந்திருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வரலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம், குறிப்பாக தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் இருந்தாலும் கூட சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நமக்கு சில மன கிளேசங்களை கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில் பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்ய குடும்பத்தில் நல்ல ஒரு சுபங்கள் ஏற்படும்.
கன்னிராசி நேயர்கள், ராசியில் சந்திரனும் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே இன்றைய நாளில் இந்த சந்திரன் கேது சஞ்சாரம் ராசியில் இருக்கக்கூடியது சற்று மனக்குழப்பங்களை தரலாம். இருந்த போதிலும் இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியான இன்று விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். வெள்ளருக்கு மாலை சாற்றி விநாயகரை வழிபாடு செய்ய இன்று உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான நாளாகவே அமைகிறது. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் இன்று இந்த கடன்காரர்களினுடைய தொல்லையும் புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய இந்த குழப்பங்களுக்கும் நமக்கு சற்று மன வருத்தங்களும் மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். இன்று அரிசி தானம் செய்து சிவன் ஆலய தரிசனங்கள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நண்பர்களின் உதவியால் நல்ல விடைகள் கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இடப்பெயர்ச்சிகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வீடு மாற்றுவது, அலுவலகம் மாற்றுவது, சில இடங்களின் உடைய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருந்தாலும் கூட பெரிதளவுக்கு எந்த விதமான இன்று ஒரு மனதில் பாரங்களோ அல்லது மன மாற்றங்களோ ஏற்படாது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்து இந்த நாளை தொடங்க நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டிலிருந்து வரவு செலவு இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள், குறிப்பாக வெளிநாடு தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதியில் வாராகி அம்மனினுடைய வழிபாடுகள் சிறந்தது. இன்று மானசீகமாக உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம்.
குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளில் நன்மைகள் நடக்கும். இன்று விநாயக பெருமானினுடைய வழிபாடுகள் சிறந்தது. சின்ன சின்ன குழப்பங்கள் வந்த போதிலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. தந்தையின் உடல் ஆரோக்கியம் மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகள் வரலாம். சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இந்த அவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் இன்று சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். சனி பகவான் ராசியில் இருப்பதனால் இன்று சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். குழந்தைகளால் வரக்கூடிய இந்த மனக்குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மனதில் பாரத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணலாம். கும்பராசி நேயர்கள் இன்று குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து குழந்தைகள் விஷயத்தில் நிதானித்து முடிவெடுப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சுமூகமாக அமையும். காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கை திருமணத்தில் சென்று முடிவடையக்கூடிய யோகங்களும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கடன் தொல்லைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் இது அனைத்தும் முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகும். சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று விநாயக பெருமானின் அருளும் மற்றும் வாராகி அம்மனை வழிபாடு செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளில் நம்ம இந்த பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு தகவல்ல என்ன கேள்வி என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தியாக பிரம்மம் இவர் இதனுடைய ஆராதனை. ஸோ வருடா வருடம் இந்த தை மாதம் இந்த ஆராதனை வந்து மிக சிறப்பாக நடக்கும். நம்ம வந்து சித்தர்களை பற்றி பேசும் பொழுது நம்ம தியாக பிரம்மத்தை பற்றியும் பேசினோம். எத்தனை பேருக்கு அதுக்கு நினைவு இருக்குங்கிறது தெரியல. இவர் வந்து அவர் எப்படி ராமரை பார்த்தார் அப்படின்னா, இத்தனை லட்சம் நான் வந்து ஒரு ராம ஜபத்தை பண்ணி நான் ராமரை வந்து தரிசனம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் அத்தனை லட்சத்தில் அவர் ராம நாமத்தை வந்து ஜபித்து கொண்டே இருந்தார். ஸோ தியாக பிரம்மம் ராமரை வந்து நிதர்சனமாக அவர் ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு அவர் பார்த்த அனுபவத்தை நம்ம எல்லாருக்குமே அவருக்கு தெரியும். அவர் என்ன மாதிரியான அழகான கீர்த்தனைகள் எல்லாம் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு வீட்லேயுமே நம்மளுடைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தியாகராஜர் கிருத்தி இல்லாத வீடுகளே கிடையாது. ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு பாட்டை நம்ம பாடுறதாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பஜன் பாடுறதாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாண வீடுகளாக இருக்கட்டும், தியாகராஜர் வந்து அங்கே இல்லாமல் இருக்கவே மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அத்தனை கிருத்திகளை வந்து பாடியிருக்கிறார். இன்னைக்கு இந்த பஞ்சமி திதியில அங்கே நடக்கக்கூடிய இந்த தியாக பிரம்மத்தினுடைய ஆராதனை வந்து உண்மையிலேயே உலகத்தில் இவங்கள மாதிரி மக்கள் பிறந்து வாழ்ந்து இந்த பூமியில, அதுவும் நம்மளுடைய பாரத பூமியில இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம அயோத்தியில மீண்டும் ராமரை நம்ம தரிசனம் செய்தோம் அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் யுக புக புருஷர்கள், இந்த யுகத்துல வாழ்ந்த மகான்கள். இவர்கள் அந்த ராம ஜபத்தை பாடி நமக்கு அந்த பாடல்களை கொடுத்து நம்மளும் அதை எவ்வளோ ஸ்ரத்தையா, எத்தனை பேர் இல்லையா அந்த, அதாவது நமக்கு தெரிஞ்ச கர்நாடிக் மியூசிஷியன்ஸ் இருந்தாலும் கூட எத்தனை பேர் வீடுகளில் அந்த பாட்டியெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு பாடுற பாடல்கள் இன்னைக்கும் நம்மளுடைய தியாக பிரம்மம் நம்மளிடையே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவரினுடைய கீர்த்தனைகளை பாடி மகிழாதவர்களே கிடையாது. அவருடைய நினைவாக இன்னைக்கு நமக்கு சங்கரா டிவிலையுமே லைவ்ல வந்து நீங்கள் அதை நேரில் பார்த்து ரசித்து அந்த அனுபவத்தை நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீர்கள். தியாகராஜரினுடைய ஒரு அனுகிரகத்தோடு இன்னைக்கு நம்ம சுபதினத்தை வந்து முடித்து கொள்ளலாம். இன்னைக்கு இது முடிக்கும் பொழுது என்ன நோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன அந்த ராம நாம ஜபத்தை நாமளும் தினந்தோறும் ராமநாமத்தை சொன்னாலே நமக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், நமக்கு கிரகங்கள் இல்லாமல் வீட்டில் நமக்கு இருக்காங்க பாருங்க, நவ கிரகங்கள் கூட பண்ணுற கொடசல் கம்மி தான். ஆனால் நமக்கு வீட்டில் கொடுக்கக்கூடிய கொடசல்களும் அலுவலகத்தில் கொடுக்கக்கூடிய கொடசல்களும் ஏராளம். இது எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். ஸோ ஆஃபீஸில் வந்து நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா ராமநாமத்தை ஜெபிங்க. வீட்டில் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா ராமநாமத்தை ஜெபிங்க. நமக்கு கண்டிப்பாக மோட்சம் என்பது கிடைக்கும். இந்த மோட்சம்னா என்ன? ஃப்ரீடம் தானே. ஸோ இவங்கள்டிருந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரீடத்துக்கு நம்ம ராமநாமத்தை ஜெபிக்கலாம். என்ன நேயர்களை, மீண்டும் உங்களை சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.